ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதின் இடத்தாற் செய்யும். இந்த திருக்குறளுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொன்னா முதல்ல என்ன நம்ம புரியுற மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு இடத்தை வந்து தேர்ந்து செய்யணும். ஒரு காலம், எந்த காலத்துல வந்து அதை நம்ம செய்யறோம் அப்படின்றத வந்து தேர்வு செய்யணும். அதுக்கப்புறமேட்டுக்கு செயல், என்ன செய்ய போறோம் அப்படின்னு, இது மூணுமே பார்த்து இந்த இடத்துல இதை பண்ணா, இந்த மாதிரி வேலையை செஞ்சா, இந்த காலத்துல செஞ்சோம்னா அது நமக்கு வந்து வெற்றியை கொடுக்கும் அப்படின்ட்டு நம்ம ஆராய்ஞ்சு பண்ணணும். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா இந்த உலகத்தையே வெல்லணும் அப்படின்னு நினைச்சாலும் அது வந்து பாத்தீங்கன்னா கை கூடும் அப்படின்றதுதான் இந்த திருக்குறளுடைய பொருள். ஓகேவா? சோ செய்யற இடம், காலம் பிளஸ் என்ன வேலை செய்ய போறோம் அப்படின்றது. ஓகேவா? சோ இன்னைக்கு நம்ம வெற்றி தமிழன் IPS academy மூலியமா என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, தங்கி படிக்க வெற்றி தமிழன் வாருங்கள். அதாவது குரூப் 4க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி தமிழன் IPS அகாடமியில வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன், அதாவது ஆஃப்லைன்ல படிக்கணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கி படிக்கணும், எனக்கு வந்து வீட்டுல வந்து படிக்க முடியல, எனக்கு 4 மந்த் தான் இருக்கு, பட் நான் எப்படியாவது படிக்கணும், ஆனா வீட்டுல இருந்தா எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுது, மொபைல் பாக்குறேன் அப்படின்னு நிறைய ரீசன்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. பட் என்னுடைய கனவை வந்து நான் எய்ம் பண்றதுக்கு எனக்கு இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா இருக்கு அப்படின்றவங்களுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி தமிழன் IPS academy மூலியமா வந்து பாத்தீங்கன்னா தங்கி படிக்க, அதுவும் பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸோட, அதாவது இலவச தங்கும் விடுதி வசதியோட வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்டல் வந்து நம்ம வெற்றி தமிழன் IPS academy மூலியமா வந்து குரூப் 4க்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எங்க போய் படிக்கிறது, எனக்கு காலையில இருந்து ஈவினிங் நைட்டு வரைக்கும் நான் ஒர்க் பண்ணி இந்த 4 மந்த்ல நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் எய்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு என்ன என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா, நான் இப்பதான் 4 மந்த் 5 மந்தா படிச்சிட்டு இருக்கேன், 6 மந்தா படிச்சிட்டு இருக்கேன், 2 இயர்ஸா படிச்சிட்டு இருக்கான், அவனை போய் என்னால பீட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பா முடியும். எதை எப்படி செய்யணும் அப்படின்ற அந்த ஸ்டடி பிளான் வச்சு பண்ணோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளால முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம யாரை நம்பணும்னா நம்மள நம்பணும், என்னால முடியும் அப்படின்ட்டு. டவுட் வந்துச்சு அப்படின்னா, சந்தேகம்னு ஒண்ணு இருந்துச்சுனாவே அங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்துரும், கன்ஃபியூஷன்ஸ் வந்து சேர்ந்துரும். ஓகேவா? சோ அப்படி வந்து நீங்க யோசிக்கவே வேணாம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி தமிழன் IPS அகாடமில வந்து பாத்தீங்கன்னா TNPSCக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ், அதாவது ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொன்னா வெறும் 8000 ரூபாய் தான். ஏன்னா ஜஸ்ட் 4 மந்த் தான் வந்து நமக்கு வந்து டைம் இருக்கு. அதுவும் இந்த பிப்ரவரி எப்படி போகும் அப்படின்னே தெரியாது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உடனே வந்து ஜாயின் பண்ணுங்க. அதாவது TNPSCலேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அண்ட் வாட்ச் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணாங்க. பட் அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டஃப் தான். ஏன்னா TNPSC syllabus அப்படின்னா கொஞ்சம் ஹெவியா இருக்க வேண்டிய சிலபஸ். ஓகேவா? இப்ப நம்மளுடைய கிளாஸஸ் வந்து எப்படி போயிட்டு இருக்கு போக போகுது அப்படின்னு சொன்னா, சிலபஸ் இப்ப டெஸ்ட் ஷெடியூல்ஸ் வந்து இது பண்ணிருக்கீங்களா, அந்த மாதிரி சிலபஸ் வைஸாவே ஷெட்யூல்ஸ் வைஸாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து கொடுப்போம். ஸோ டெஸ்ட் வந்து என்ன அட்டன் பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்டூடெண்ட், அதாவது விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச் வந்து ஒன்று கண்டக்ட் பண்ணிருக்காங்க ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து எப்படி போகும்னா டெஸ்ட் ஷெட்யூல்ஸ்ல வச்சு தான் இருக்கும். உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் அண்ட் ஷெட்யூல்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஏன்னா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே சிலபஸ் வைஸா தான் டெஸ்ட் ஷெட்யூலும் வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல நம்ம ஷெட்யூல்ஸ் தனியா வச்சு சிலபஸ் வச்சு படிச்சுட்டு போயிட்டே இருந்தோம்னா நமக்கு புரியாது. என்ன இந்த வீக்கான டெஸ்ட் என்ன, அந்த டெஸ்ட்டுக்கான கிளாஸஸ் என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு தெளிவா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு இப்ப டைம் இல்ல. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு பக்கா ஸ்டடி பிளான் போட்டு தான் வந்து பண்ண போறோம். ஓகேவா? இங்க வந்து பாத்தீங்கன்னா மொபைல் வந்து அலௌட் இல்ல. சப்போஸ் ஏதாவது சப்ஜெக்ட் வைஸா வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அலௌ வந்து பண்ணுவாங்க. அண்ட் மார்னிங் 5 o'clock வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வேக்கப், ஐ மீன் எழுப்பி விட்டுடுவாங்க. ஸோ மார்னிங்ல இருந்து நைட்டு 12 and 1 o'clock வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து போகும். வித் உங்க டீச்சர்ஸோடைய கைட்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து போகும். ஸோ இங்க இருக்கிற சுச்சுவேஷன் அண்ட் இயற்கை சூழ்நிலை இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இது படிக்கிறதுக்கான களம் அப்படின்ற மாதிரி ஒரு இடம் தேர்ந்தெடுக்கிற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெற்றி தமிழன் IPS அகாடமியோட அந்த ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கிளாஸஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு வரும்போதே தெரியும் அங்க இருக்கிற அந்த வைப்ரேஷன், அங்க படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ் 24 ஹவர்ஸும் படிச்சுட்டு இருக்க. திடீர்னு 3 o'clock எழுந்துச்சு ஒரு சில பேர் படிப்பாங்க, 2 o'clock எழுந்திரிச்சு படிப்பாங்க. ஸோ நம்ம கண்ணு முன்னாடி ஃபுல்லாவே ரேஸ் ரேஸ் ரன் ரன் அப்படின்னு போயிட்டு இருக்கவங்களை பார்க்கும்போது நம்மளுக்கும் அதுல கலந்துக்கணும் அப்படின்னு தான் தோணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பக்கா இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க நம்ம வெற்றி தமிழ் IPS academy மூலியமா. நிறைய பேருக்கு இப்ப முக்கால்வாசி பேருக்கு என்ன ப்ராப்ளம்னா, நான் வீட்டுல இருந்தா படிக்க மாட்டேன், போன் எடுப்பேன், டிவி பார்ப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ் பேசுவாங்க, எங்க வீட்டுல பேசுவாங்க, பேசி பேசி எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போவாங்க, டைம் வேஸ்ட் ஆகும், 4 மாசம் எப்படி போகுதுன்னே தெரியாது அப்படின்னு இருப்பாங்க. பட் இதெல்லாம் தியாகம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, ஹாஸ்டல்ல உட்காந்து படிச்சு நான் இதெல்லாம் தியாகம் பண்ண ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வெற்றி பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஓகேவா? ஸோ ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 8,000 தான். அதாவது 12,000ல இருந்து 8,000 சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பயன்பெறணும், இல்ல நிறைய பேர் ரொம்ப எக்கனாமிக் லெவலா இருப்பாங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகுற விதத்துல தான் ஃபீஸ் அமௌண்ட் வந்து இப்படி போட்டிருக்காங்க. So new class start ஆகுது எப்பத்துல இருந்து அப்படின்னா பிப்ரவரி 5ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரியுற விதத்துல கன்ஃபியூஷன் இல்லாம உங்களுக்கு எந்த மாதிரி நடத்தினா புரியுமோ அந்த ஸ்டாண்டர்ட்ல தான் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் உங்களுடைய ஃபீல்ட்ல இருக்கவங்க, I mean TNPSC and government staffs, இவங்களே தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து ஓவர்டேக் பண்ணி உங்களை எடுத்துட்டு போவாங்க. முக்கியமா என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னா ஷார்ட்கட் முறையில வந்து கிளாஸஸ் இருக்கும். எவ்வளவு படிக்க போறோம் எல்லாமே நம்மளால ஞாபகத்துல வச்சுக்க முடியாது. ஒவ்வொரு ஒரு பெருஞ்சித்திரனாரை பத்தி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அவருடைய நூல்களுடைய ஷார்ட்கட் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஷார்ட்கட் மீன் பண்ணி தான் உங்களுக்கு கிளாஸஸ் வந்து போகும். ஓகே, அதுல எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்ல. அண்ட் வேகன்சி எவ்வளவு இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து யோசிக்க வேணாம். ஏன்னா நமக்கு 6,244 வேகன்சியும் நமக்கு தேவையில்ல, ஒண்ணுதான். இதை 10 பேர் சொன்னாலும் 100 பேர் சொன்னாலும் ரீசன் இது ஒண்ணுதான். ஓகேவா? எல்லாருமே இதை தான் சொல்றாங்கன்னு சில பேருக்கு தோணும், பட் இதுதான் ஃபேக்ட். ஓகேவா?
ஸோ பிளேஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னா திருவண்ணாமலையில செங்கம் ரோடு கரியமங்கலத்துல தான் வந்து பிளேசஸ் இருக்கு. நீங்க கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணவே போதும், உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து அவங்க சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி படிச்சா என்னால முடியுமா அப்படின்னு நெகட்டிவா யோசிக்காம உடனே வந்து ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு பிளேசஸும் அங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸையும் பார்க்கும்போதே உங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா என்னால 4 மந்த்ல எல்லாமே கவர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு ஹோப் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே அது தெரியும். இப்ப எந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கால் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னா 8122299971 இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுடைய டவுட் எல்லாமே கிளியர் ஆயிடும். ஓகேவா? டெஸ்டஸை பத்தி இல்ல கிளாஸஸை பத்தி இல்ல ஃபீஸ் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா நீங்க கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் டெய்லி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அண்ட் சிலபஸ் வைஸாகவும் உங்களுக்கு கிளாஸ் வந்து போகும், டெஸ்ட் ஷெடியூல்ஸ் வைஸாகவும் கிளாஸ் போகும். ஸோ இதை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் இருக்க வேணாம். இந்த 2024ல நான் போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னு ஈகரா இருக்க எல்லாருக்குமே நம்ம வெற்றி தமிழ் IPS academy ஒரு டூல்ஸ் மாதிரி இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு வந்து அதை உங்களை அந்த வெற்றி பாதைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய டூல்ஸ் மாதிரி நம்ம வெற்றி தமிழ் IPS academy இருக்கும். ஸோ டவுட் வேணாம் அண்ட் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உடனே வந்து ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you so much.